லாரியில் பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜர் பற்றி பார்க்க போகிறோம். டர்போ சார்ஜர் அப்படின்னா என்னென்னா, அந்த மேலே அங்கே ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், அதான் வந்து ஏர் இன்லெட் ஆகிறது. இது வழியாக உள்ளே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்து ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்ட்ருக்குள்ளே உள்ளே போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏர் வந்து ஃபில்ட்ரு ஆகி இதுக்கு அடுத்து இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் பைப்பு, இதுதான் வந்து இன்ஜினுக்கு உள்ளே இன்லெட்டாக போகிறது. அந்த பைப்பு பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த பைப்பு இருக்குது பாருங்கள், இந்த பைப்பு தான் உள்ளே வர்றது. இந்த பைப்பு டேரெக்டாக அந்த பைப்பு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்ஜினுக்கு போகாமல் எங்கே போகுதுன்னா இந்த மாதிரி ஒரு பார்ட்டுக்கு போகுது. இந்த பார்ட்டுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா டர்போ சார்ஜர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் ஏர் உள்ளே வரும். இதுக்குள்ளே ஒரு ஃபேன் இருக்கும், இதுக்குள்ளே ஒரு ஃபேன் இருக்கும். இது ரெண்டுமே ஒரு சாஃப்ட் மூலியமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து இதுக்குள்ளே அந்த ஃபேனுக்குள்ளே உள்ளே வந்துட்டு இது வழியாக வெளியில் போகும், சைலன்சருக்கு போகும், கீழே இருக்கிற அந்த பைப் வழியாக வெளியே போகும். எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து இந்த ஃபேனில் மோதுறனால இந்த ஃபேன் சுற்றும். இந்த ஃபேன் சுற்றுறனால இந்த பக்கத்து இருக்கிற ஃபேனும் இந்த ஃபேனும் ஒரே சாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கனால இதில் எக்ஸாஸ்ட்டாக வர்ற கேஸ் வந்து மோதுறனால இது சுற்றுறனால இதுவும் சுற்றும். இது சுற்றுறனால இந்த காற்றை வளிமண்டல காற்றை உள்ளே இழுத்து இது சுற்றி கம்ப்ரஸ் ஆகி உள்ளே இன்ஜினுக்கு இன்லெட்டாக போகும். இப்படி போகிறனால காற்றோட மூலக்கூறு மோதுறனால ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில் போகிறனால நமக்கு மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். சாதாரண காற்று போகிறதுக்கும் சூடான காற்று போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால தான் அந்த மாதிரி டர்போ சார்ஜர் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. இந்த டர்போ சார்ஜர் அப்படிங்கிறது நம்மளோட மைலேஜ் அதிகப்படுத்துறதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.